டிரைவர் வேலைவாய்ப்பு தகவல்கள். சென்னை வேளச்சேரி, கிண்டி மற்றும் தேனாம்பேட்டை பகுதியில் பொலேரோ பிக்கப் ஏடிஎம் வாகனம் ஓட்ட பேட்ஜ் வைத்திருக்கும் 50 டிரைவர்கள் தேவை. நல்ல சம்பளம், இஎஸ்ஐ, பிஎஃப் மற்றும் ஓடி உண்டு. விருப்பம் உள்ளவர்கள் கீழே உள்ள நம்பருக்கு கால் செய்யவும். கொரட்டூரில் உள்ள பிரபல ஐடி கம்பெனிக்கு டெம்போ, ஜைலோ, டவேரா போன்ற வாகனம் ஓட்ட டிரைவர்கள் தேவை. வயது 30இலிருந்து 50க்குள் இருக்க வேண்டும். குறைந்தது 7 வருடம் அனுபவம் உள்ள பேட்ஜ் வைத்திருக்கும் டிரைவராக இருக்க வேண்டும். விருப்பம் உள்ளவர்கள் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். ஹெவி டிரைவர்கள் தேவை. உள்ளூர் மற்றும் வெளியூருக்கு தபால்கள் மற்றும் பார்சல்களை ஏற்றிச் செல்ல 40 வயதிற்கும் மேற்பட்ட பேட்ஜ் உள்ள ஹெவி டிரைவர்கள் தேவை. அனுபவத்திற்கேற்ப நல்ல சம்பளம் வழங்கப்படும். விருப்பம் உள்ளவர்கள் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். ராயபுரம் பகுதியில் வேன் ஓட்டுவதற்கு டிரைவர் தேவை. சம்பளம் 22,000. நேரம் காலை 7 மணி முதல் மாலை 7:30 மணி வரை. விருப்பம் உள்ளவர்கள் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். கம்பெனி டியூட்டிக்கு கார் டிரைவர் தேவை. பேட்ஜ் வைத்திருக்கும் டிரைவராக இருக்க வேண்டும். தங்கும் வசதி உண்டு. விருப்பம் உள்ளவர்கள் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். அயன்பாக்கம் சென்னையில் பள்ளி வாகனம் ஓட்ட ஓட்டுநர் தேவை. சம்பளம் 18,000 முதல் 20,000 வரை. இஎஸ்ஐ மற்றும் பிஎஃப் வசதி உண்டு. குழந்தைகளுக்கான கல்வி கட்டண சலுகையும் உண்டு. விருப்பம் உள்ளவர்கள் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி.
ஓட்டுநர் சமுதாயத்தின் வேலை வாய்ப்பு தகவல்களுக்கு Top4 Drivers டிவியை பாருங்கள்.